வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ, Bhagavad Gita, கீதா உபதேசம், கீதா உபதேசம், கீதா உபதேசம் அப்படிங்க. Bhagavad Gita அப்படின்ட்டு அதை சொல்லுவாங்க. பகவத் அப்படின்னா இறைவன், எம்பெருமான். கீதை அப்படின்னா அவனுடைய பாடல்கள், சவுண்டாக இருக்குது, சவுண்ட் வேவ்ஸ், வேதம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் திருமந்திரம். திரு அப்படின்னா பார்வதி தேவி வடிவில் இருக்கக்கூடிய எம்பெருமான். மந்திரம் அப்படின்னா வைப்ரேஷன், சேம் சவுண்ட், பாடல்கள். அதான் 300 மந்திரம், 30 உபதேசம். ஸோ கீதா உபதேசம், திருமந்திரம் ரெண்டும் ஒன்று தான். அது ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு அது வந்து வடமொழியில் இருக்குது. அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் வந்து உபதேசம் கொடுக்குற மாதிரி. இது வந்து இங்கே மனிதர்களுக்கு எம்பெருமான் உபதேசம் கொடுக்குற மாதிரி. இதுதான் ஆக்சுவலாக வந்து இது. அவர் வந்து அவதாரம் அப்படின்னா திருமூலரும் ஒரு பெரிய அவதாரம் தான். அது எப்படி நான் வந்து ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன் அப்படின்னா, 108வது பாடல் கடவுள் வாழ்த்துல, ஓலக்கம் சூழ்ந்த உளப்பிலி தேவர்கள் பாலத்த மேனி படிந்து பணிந்து அடியேன் தொல மாலுக்கும் ஆதி பிரம்மர்க்கும் ஒப்பு நீ ஞாலத்தின் நம்மடி நல்கிடு என்றானே அப்படிங்கிறாரு. புரிஞ்சுக்கோங்க. அதாவது பிரம்மர், ஆதி பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் ஒப்பானவன் நீ ஞாலத்துல வந்து, அதனால நீ எம்மடி நல்கிடு என்றானே அப்படிங்கிறாரு. எம்பெருமான் வந்து திருமூலரை வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால தான் வந்து யார் இந்த திருமூலர் அப்படின்ட்டு நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட வேண்டாம். ஸோ அவரும் வந்து பெரிய திருமாலுக்கும் பிரம்மக்கும் ஒப்புடைய பெரிய தெய்வ அப்படின்னே சொல்லலாம். நம்ம அதான் வந்து தெய்வம் அப்படின்ட்டு அவர் சொல்கிறத நம்ம வந்து இது பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது ரொம்ப இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து அருட்பெருஞ்சோதி அப்படின்ட்டு அவர் அருட்பெரும் ஜோதி அப்படின்ட்டு பேரை மட்டும்தாங்க சொல்லலை, அருட்பெரும் ஜோதி அப்படின்றத வந்து ஃபுல்லாக சொல்லியிருக்காரு. இந்த பாடல்கள் ஃபுல்லாமே அருட்பெரும் ஜோதி தான். முதல் முதல்ல அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொன்னவரே வந்து இது திருமூலர் தான். அது பேர் அறியாத பெரும் சுடர் ஒன்றின் வேர் அறியாது விளம்புகின்றேனே அப்படிங்கிறாரு. என்ன அந்த இது அதாவது இது வேற தெய்வம் இறைவன் அப்படின்லாம் தனியாலாம் ஒன்றும் கிடையாது. நீ உனக்கு உள்ள இருக்கிற உணர்ந்த அப்படின்னா நீ அது, நீ தான் அது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாரு. ஸோ நிறைய பாடல்கள் இருக்குது. இன்னைக்கு யார் இந்த திருமூலர் அப்படின்ட்டு நம்ம வந்து தைரியமாக வந்து சொல்லலாங்க. தாய்மொழியில் வந்து இருக்குது தமிழ். அதில் வந்து நம்ம ஏன் வந்து எங்கெங்கேயோ தேடி போகணும்? இது வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் ப்ளே புக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து இலவசமாக இந்த தேவாரம் இதெல்லாமே இருக்குது. அதில் வந்து திருமந்திரமும் இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து saivam.org அப்படின்ட்டு சொல்லிட்டு KVN திருமூலர் டாட்டா, அதில் வந்து 50 மணி நேரம் 22 மணி நேரம் 50 பார்ட்டாக இலவசமாக பாடல் இருக்குது. நம்ம இந்த வருஷமாக காதை விட்டு கேட்டாலே போதுங்க. தமிழ் படிக்க தெரியணும்னு அவசியமே கிடையாது. ஸோ அதுதான் நம்ம தாய்மொழி. பேசுகிறத கேட்குறதுக்கு தெரிஞ்சாலே போதும், புரிஞ்சிடும் நம்மளுக்கு. ஏன்னா இது அவர் நம்ம கூட பேசுகிற மாதிரி தான். எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கூட பேசுகிறாரோ அதே மாதிரி நம்ம கூட பேசக்கூடிய வேத நூல் திருமந்திரம். தயவுசெய்து இதை யாரும் வந்து மறக்காதீங்க. சைவ பெருமை தனிநாயகன் நந்தி உய்ய வகுத்த சிவநெறி ஒன்றுண்டு, அது வையத்து உள்ளார்க்கு வகுத்து வைத்தன். அதுதான் இவர் சொல்கிறது. அதே மாதிரி தான் எல்லா மனிதர்களுக்கும் இது சைவ சமயம்னா சமயம் ஒரு மதம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எனிவே நல்லா வந்து திருமூலர் யாருன்னு சொல்லலாம். சின்ன ஷார்ட்டாக கொஞ்சம் நிறைய பேருக்கு ரீச் ஆகணும், நிறைய பேர் படிக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய நோக்கம். தமிழனாக இருக்கிறோம், தமிழ் தெரியும், தமிழ் வாழ்க வளமுடன். சேம் எப்பொருள் யார் யாரு கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.